Reddy ji, Pon Radhakrishnan ji, Tamilisai ji, Shri H Raja ji, Shrimati Vanathi Srinivasan ji, M Chakravarthy ji, doctor P Kangar ji, AP Muruganandan ji, SR Shekhar ji और आज कोयम्बतूर के जिले भर से आए हुए प्यारे कार्यकर्ता भाइयों बहनों, वणक्कम, नमस्कार।
கோவையிலிருந்து வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன்.
सबसे पहले मैं कोयम्बतूर के सभी नागरिकों को, तमिलनाडु के नागरिकों को और देश भर के शिव भक्तों को शिवरात्रि की बहुत बहुत शुभकामनाएं देता हूं।
கோவை மக்களுக்கும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
और आप सभी की क्षमा प्रार्थना के साथ मेरी बात की शुरुआत करता हूं, क्योंकि मैं विश्व की सबसे पुरानी भाषाओं में से एक महान तमिल भाषा में मेरी बात रख नहीं सकता, इसलिए मैं आप सभी से क्षमा मांगता हूं।
உலகின் மிக தொன்மையான மொழியான தமிழ் மொழியிலே என்னால் பேச முடியவில்லையே என்ற வருத்தத்தோட உங்கள் அனைவரிடமும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு என் உரையை தொடங்குகிறேன்.
भाइयों बहनों, आज यहां पर हमने 3 कार्यालय के उद्घाटन किए। कोयम्बतूर कार्यालय में हम सब बैठे हैं, इसके साथ साथ तिरुवन्नामलाई और रामनाथपुरम के कार्यालय के भी उद्घाटन किए। ये भारतीय जनता पार्टी का कार्यालय बाकी सारे राजनीतिक दलों के कार्यालय से अलग होता है। बाकी सारी पॉलिटिकल पार्टियों के लिए कार्यालय एक ऑफिस होता है, हम सबके लिए कार्यालय हमारा मंदिर होता है, जहां से हम पार्टी का संचालन करते हैं।
சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம 3 கட்சி அலுவலகங்களை திறக்கும் முகாந்தரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்று கோவை அலுவலகத்தில் இங்கே அமர்விருக்கிறது. இதுவில்லாம திருவண்ணாமலை, ராமநாதபுரத்திலும் நம்ம அலுவலகம் திறக்கப்படுகிறது. இந்த அலுவலகத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், மற்ற கட்சிகளைப் போல அல்ல. மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு அலுவலகத்தை தான் வேலை செய்கிற இடத்தை திறப்பாங்க. நம்ம தனித்துவமானவர்கள். நம்ம இப்ப திறந்திருப்பது நம்மளுடைய திருக்கோவிலாகும். பாஜகவின் ஒரு திருக்கோவிலை இங்கே திறந்திருக்கிறோம்.
मैं आशा करता हूं कि तीनों कार्यालय आने वाले दिनों में भारतीय जनता पार्टी के लिए जनसंपर्क, जन भावनाओं के संवेदनशीलता और जन आंदोलन के केंद्र बनेंगे।
இந்த வருங்காலத்தில் இந்த மூன்று அலுவலகங்களும் மக்களுடன் இணைந்து மக்களுக்காக பணியாற்றி மக்கள் தொண்டுகளை செய்து மக்கள் எண்ணங்களையும் பிரதிபலித்து மக்கள் கூடும் இடமாக இந்த இடம் விளங்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
भाइयों बहनों, अभी अभी मोदी जी के नेतृत्व में हमारी वित्त मंत्री निर्मला सीतारमन जी ने केंद्र में एक बजट प्रस्तुत किया है।
இப்ப நம்ம பாரத பிரதமர் திரு மோடி அவர்களின் தலைமையின் கீழே நம்ம மாண்புமிகு நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக அற்புதமான ஒரு பட்ஜெட்டை இப்போது தந்திருக்கிறார்.
वो बजट के अंदर कई सारी मध्यम वर्ग, किसान और एमएसएमई की योजनाओं को देश के सामने रखकर किसानों के कल्याण के लिए, मध्यम वर्ग की भलाई के लिए और एमएसएमई के उनके बिजनेस के विस्तार के लिए कई सारी योजनाओं को लेकर मोदी जी हमारे सामने आए हैं।
இந்த பட்ஜெட் மூன்று மிக முக்கியமான அம்சங்களை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. மத்திய தர வர்க்கம் இங்கு மிக ஆழமாக இதுல கவனிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல விவசாயிகள், அதே போல எம்எஸ்எம்இ. இதுல பாத்தீங்கன்னா மத்திய தர வர்க்கத்தினரின் இனி வருங்கால வளர்ச்சி அதுல ரொம்ப குறிப்பாக கவனிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளின் மேன்மை நலன் இதுல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தொழில் வளர்ச்சி எம்எஸ்எம்இ மூலம் ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த பட்ஜெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ये 2024 का साल एक प्रकार से भारतीय जनता पार्टी के लिए ऐतिहासिक वर्ष रहा है।
இந்த 2024ஆம் ஆண்டு பாஜகவை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற ஆண்டாக அமைந்திருக்கிறது.
2024 के साल में हमारे प्रिय नेता नरेंद्र मोदी जी लगातार तीसरी बार देश के प्रधानमंत्री की शपथ लिए हैं।
நம்ம அன்புக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த 2024ஆம் ஆண்டில்தான் மூன்றாவது முறையாக நாட்டின் தலைமை பொறுப்பிலே பொறுப்பேற்று வழி நடத்தி கொண்டிருக்கிறார்.
2024 में ही पहली बार हम ओडिशा के अंदर पूर्ण बहुमत की भारतीय जनता पार्टी की सरकार बनाए हैं।
2024 தான் நம்ம முழு மெஜாரிட்டியோட ஒரிசாவிலே நம்ம ஆட்சியை அமைத்திருக்கிறோம்.
बहुत समय के बाद आंध्र प्रदेश में भी एनडीए की सरकार बनी है।
நீண்ட காலத்திற்கு பிறகு ஆந்திர பிரதேசத்திலும் நம்முடைய என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது.
हरियाणा, मुंबई, महाराष्ट्र और दिल्ली, ये तीनों विजय की हैट्रिक ने देश की जनता का भरोसा भाजपा पर है वो साबित किया है।
தற்போது நடைபெற்று முடிந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஹரியானாவாகட்டும், மகாராஷ்டிராவாகட்டும், சமீபத்தில் முடிந்த தில்லி ஆகட்டும், இந்த மூன்றிலையும் ஹேட்ரிக் வெற்றி பெற்று மக்களின் நன்னம்பிக்கையை பெற்ற ஒரே கட்சி பாஜக என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது.
25 की शुरुआत दिल्ली के विजय से हुई है और 26 तमिलनाडु में एनडीए की सरकार के साथ समाप्त करेंगे।
25ஆம் ஆண்டின் தொடக்கம் தில்லி வெற்றியோடு தான் தொடங்குது. அதே போல 2026இன் தொடக்கம் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி ஆட்சி பாஜகவின் ஆட்சியுடன் தான் தொடங்க போகிறது.
मैं तमिलनाडु भर के भारतीय जनता पार्टी के कार्यकर्ताओं का आह्वान करने आया हूं। समय आ गया है तमिलनाडु में डीएमके की ये देश विरोधी और भ्रष्टाचारी सरकार को समाप्त करने का।
இங்கே கூடியிருக்கிற அத்தனை பாஜக தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தொண்டர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்ளும் கருத்து என்னவென்றால், நேரம் வந்துவிட்டது. திமுகவின் தேச விரோத ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் காலம் நெருங்கிவிட்டது.
सभी लोग नए उत्साह के साथ लवरेज होकर, पैरों में गति लाकर तमिलनाडु के अंदर एनडीए की सरकार बनाने के लिए अपनी कमर कस ले। 26 में तमिलनाडु में एनडीए की सरकार बनने जा रही है।
எல்லாருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ளும் கருத்து என்னவென்றால், நீங்க அத்தனை பேரும் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் உங்க உடலுக்கு மேலும் வலு சேர்த்து உங்க காலை உறுதியா எடுத்து வைங்க. 2026இல் அறுதியிட்டு கூறுகிறேன், நம்முடைய என்டிஏ ஆட்சி தமிழகத்தில் உருவாக போவது உறுதி, உறுதி, உறுதி.
और मित्रों, तमिलनाडु के अंदर नई बनने वाली सरकार एक नए युग की शुरुआत करेगी।
தமிழ்நாட்டில் உருவாக போற நம்முடைய என்டிஏ ஆட்சி இருக்கிறதே, அது சாதாரண ஆட்சியாக இருக்காது. ஒரு புதிய முன் உதாரணத்தை, ஒரு புதிய யுகத்தை உருவாக்கும் ஆட்சியாக இருக்கும்.
तमिलनाडु के अंदर भाई भतीजावाद की ये दुकान समाप्त हो जाएगी।
இங்க வகுப்புவாதம், பிரிவினைவாதம் என்ற சிந்தனை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படும்.
तमिलनाडु के अंदर करप्शन का हमेशा के लिए अंत होगा।
தமிழ்நாட்டில் புரையோடி கொண்டிருக்கும் ஊழல் முற்றிலுமாக ஒழிக்கப்படும்.
और तमिलनाडु से देश विरोधी गतिविधियों को हम मूल समेत उखाड़ कर फेंक देंगे।
தமிழ்நாட்டில் வேரூன்றி இருக்கிற தேச விரோத சக்தி, தேசியத்துக்கு எதிரான சிந்தனைகள் எல்லாம் வேரோடு பிடுங்கி எறியப்படும்.
और तमिलनाडु के अंदर तमिलनाडु के विकास से भारत के विकास का नए सूत्र का सूत्रपात होने वाला है।
தமிழ்நாட்டில் உருவாகக்கூடிய நம்ம ஆட்சியில புதிய எண்ணங்கள் மட்டுமல்ல, புதிய திட்டங்கள், புதிய சிந்தனைகள், புதிய எழுச்சி உருவாகக்கூடிய ஆட்சியாக உருவாக போகிற நம்முடைய ஆட்சி அமைந்திருக்கும்.
नरेंद्र मोदी जी ने सभी राज्यों के बीच में एक स्वस्थ स्पर्धा की शुरुआत की है।
நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய ஆட்சி, பாஜகவின் ஆட்சி நடைபெறும் மாநிலங்களில் எல்லாம் தன்னுடைய ஒரு முத்திரையை தனித்துவமாக பதித்துக் கொண்டிருக்கிறார்.
नरेंद्र मोदी जी ने तमिल भाषा, तमिल संस्कृति और तमिलनाडु इसके सम्मान के लिए आजादी के बाद अगर सबसे ज्यादा किसी ने काम किया है तो हमारे प्रिय नेता नरेंद्र मोदी ने किया है।
தமிழ் மக்களின் வாழ்வியல், தமிழ் மக்களின் மொழி வளம், தமிழ் மக்களின் அந்த கல்ச்சர், அவங்களுடைய எல்லாவற்றையும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக பாரத பிரதமர் நமது மோடி அவர்கள் இருக்கிறார்கள். சுதந்திர இந்தியாவிற்கு பின்னால் தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கியத்தையும் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றக்கூடிய மிகச்சிறந்த மனிதராக, மிகச்சிறந்த பிரதமராக நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்.
पवित्र सेंगोल को संसद भवन में प्रस्तापित कर कर सारे भारत के लोकतंत्र के मंदिर में तमिल संस्कृति को प्राधान्य देने का काम नरेंद्र मोदी जी ने किया है।
ஜனநாயகத்தின் கோவிலாக கருதப்படும் பாராளுமன்றத்தில் நம்முடைய மூவேந்தர்கள் கையில இருந்து அலங்கரித்த செங்கோலை, அந்த புனிதமான செங்கோலை கொண்டு அலங்கரிக்க செய்தாரே பாராளுமன்றத்தில், இதை விட தனிச்சிறப்பு தமிழுக்கு யாரால் செய்திருக்க முடியும்?
तमिलनाडु के अंदर कानून और व्यवस्था की परिस्थिति पूरे देश के अंदर सबसे खराब कानून और व्यवस्था की परिस्थिति तमिलनाडु के अंदर।
மொத்த இந்தியாவிலேயும் இருக்கிற மாநிலங்களை எல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் தான் சட்டம் ஒழுங்கு மிக கேவலமான நிலையில சீரழிந்து காணப்படுகிறது.
प्रीमियम संस्थाएं और यूनिवर्सिटी में भी हमारी महिलाएं, छात्राएं सुरक्षित नहीं है।
பல்கலைக்கழகம் போன்ற மிக முக்கியமான இடங்கள்ல கூட நம்முடைய பெண்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் மானத்தோடு சென்று வரக்கூடிய, பாதுகாப்போடு சென்று வரக்கூடிய சூழல் இல்லை என்பது மிகவும் மோசமான முன்னுதாரணம்.
700 दिन के बाद भी वेंगई वायल घटना के असली दोषियों को गिरफ्तार नहीं किया गया है।
வேங்கை வயலில் நடந்த ஒரு சம்பவம் நடைபெற்று 700 நாட்கள் கழிந்த பிறகு கூட இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் அந்த கேஸ் இன்னும் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிறது.
अवैध शराब की कंप्लेन करने पर अवैध शराब बनाने वालों पर कार्रवाई करने की जगह विरोध करने वाले कॉलेज के छात्रों की हत्या कर दी जाती है।
கள்ளச்சாராயம் புரையோடி கிடக்கிறது. கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை பிடிக்காம கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கன்னு யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிற கல்லூரி மாணவர்கள் திடீரென்று கொல்லப்படுகிறார்கள்.
और मित्रों, देश विरोधी प्रवृत्ति भी चरम सीमा पर है।
இப்ப தேச விரோத சிந்தனை மட்டும்தான் இங்கு ஆட்சி கட்டிலில் இருக்கிறது.
1998 के बम विस्फोट के आरोपियों का, इसके मास्टरमाइंड का अंतिम यात्रा को सुरक्षा देने का काम ये तमिलनाडु सरकार ने किया है।
98 நடைபெற்ற ஒரு வெடிகுண்டு சம்பவம் இருக்கிறதே, அந்த வெடிகுண்டு சம்பவத்திற்கு காரணமானவர்களை கூட இந்த அரசு காவல் பாதுகாப்போடு அழைத்துக் கொண்டு செல்லும் அவல நிலைதான் தமிழகத்தில் இருக்கிறது.
ड्रग माफियाओं को भी ड्रग बेचने की खुली छूट यहां पर मिली हुई है।
சிந்தட்டிக் ட்ரக்ஸ் சொல்லக்கூடிய கல்லூரி மாணவர்களையும் இளைஞர்களையும் கெடுக்கும் இந்த ட்ரக் மாஃபியா கும்பல் கூட ஆட்சியாளர்களின் ஆசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
अवैध खनन करने वाले खनन माफिया राजनीति को भ्रष्ट करने में लगे हैं।
இதே போல இதே போல கனிம வள கொள்ளை, தமிழ்நாட்டிலிருந்து கனிம வள கொள்ளை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மணல் கொள்ளை கூட ஆட்சியாளர்களின் முழு அதிகாரத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
और करप्शन में तो डीएमके के सारे नेताओं ने मास्टर डिग्री हासिल की हुई है।
அதுல ஊழல்ல பாத்தீங்கன்னா நம்ம திமுகவோட தலைவர்கள் எல்லாம் மாஸ்டர் டிகிரி பெற்றவர்களாக இருக்கிறார்கள்.
एक नेता कैश फॉर जॉब में प्रसिद्ध फंसे हुए हैं।
அதுல ஒரு தலைவர் பார்த்தா வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக பணம் வாங்குறதுல மிக பெரும் ஒரு சாதனை படைத்திருக்கிறார்.
दूसरे नेता मनी लॉन्ड्रिंग और अवैध लाल रेत खनन में फंसे हुए हैं।
இன்னொரு தலைவர் எப்படின்னு பார்த்தா மணி லாண்டரிங் கேஸ்லயும் மாட்டிட்டு இருக்காரு, செம்மணல் கடத்தல்லையும் மாட்டிக்கிட்டு இருக்காரு.
तीसरे नेता आय से ज्यादा संपत्ति में फंसे हुए हैं।
இன்னொரு தலைவர் எப்படி இருக்காருன்னு கேட்டா அவருடைய வருமானத்திற்கு மிக அதிகமாக சொத்துக்களை குவித்து வைத்திருக்கிறார்.
चौथे नेता कोयला घोटाले में फंसे हुए हैं, कॉल स्कैम।
அதை விட இன்னொருத்தர் என்னன்னு கேட்டா நிலக்கரியில மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார்.
पांचवें नेता 6000 करोड़ की CRIDP योजना में आरोपित है।
இன்னொருத்தர் 6000 கோடி ரூபாய் CRIDP ஊழலில் அவலும் சிக்கி இருக்கிறார்.
और 2G scam अभी समाप्त नहीं हुआ है।
மறக்கவே முடியாது, இந்த 2G ஊழல் இன்னும் முடியவில்லை.
कभी तो लगता है कि समाज में से चुन चुन कर सारे भ्रष्टाचारियों को DMK ने मेंबरशिप ड्राइव में शामिल किया है।
இது எப்படி இருக்குன்னு கேட்டா, யார் யாரெல்லாம் ஊழல் பெருச்சாளிகளோ, யார் யாரெல்லாம் ஊழல் செய்யறதுல உச்சத்துல இருக்காங்களோ அவங்கள தேடி தேடி தான் திமுக மெம்பராவே சேர்க்கும் போல இருக்கு.
मित्रों, ये सारी चीज से तमिलनाडु की जनता परेशान है
இந்த ஊழல்வாதிகளால் தமிழ்நாடு மிகவும் துயரம் அடைந்திருக்கிறது, துன்பத்தில் இருக்கிறது.
और इसलिए तमिलनाडु के मुख्यमंत्री और उनके सुपुत्र दोनों तमिलनाडु जनता का ध्यान भटकाने के लिए कुछ मुद्दे खड़े कर रहे हैं।
இதனால தான் தன்னுடைய எங்கெங்க ஆட்சியில் இருக்க அவலங்கள் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழக முதல்வரும் அவருடைய புதல்வரும் ஏதாவது ஒரு விஷயத்தை இவங்களா எடுத்து புதுசு புதுசா ஒரு பிரச்சனையை தமிழகத்துக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள்.
आज ही एक मीटिंग करने जा रहे हैं कि डीलिमिटेशन में हम साउथ को अन्याय नहीं होने देंगे। श्रीमान स्टालिन जी, मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा।
திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து புதுசு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கிறீங்க. இன்றைக்கு ஒரு மீட்டிங் போட்டு நீங்க எல்லாம் பேச போறீங்களா எல்லா கட்சியும்? என்னன்னா தொகுதி மறுசீரமைப்பு உங்களுக்கு புதிய பிரச்சனையா உருவாக்குறீங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லிவிட்டார், எந்த தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அவர்களுக்கு இருக்கிற பாராளுமன்ற சீட்ல ஒன்று கூட குறையாது, கூடுதலாகத்தான் ஆகும் என்று. புரோரேட்டா பேசிஸ்ல அவங்க மக்கள் தொகை அடிப்படை மட்டுமல்ல, மற்ற புரோரேட்டா அடிப்படையில அந்த சீட்டுகள் அதிகமாகும்.
நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கின்றார்கள், விகிதாச்சார அடிப்படையில் இன்னைக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்களோ இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில் அதே உயர்வு இருக்கும் பொழுது எந்த மாநிலத்திற்கும் ஒரு சீட்டு கூட குறையாது என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
और मैं फिर से एक बार कोयम्बटूर की ये पवित्र भूमि पर से दक्षिण के सभी राज्य की जनता को आश्वस्त करना चाहता हूं कि मोदी जी ने निश्चित रूप से आपके सभी हितों की रक्षा कर कर डीलिमिटेशन में आपका एक भी सीट प्रोरेटा कम न हो और जो बढ़ोतरी होगी इसमें उचित हिस्सा दक्षिण भारत के राज्यों को भी मिलेगा, इसमें कोई शंका रखने की जरूरत नहीं है।
இந்த நேரத்தில் நான் அனைவருக்கும் சொல்லிக் கொள்வது, தென்னிந்திய மாநிலங்கள் அனைவருக்கும் இப்ப புதுசாக தொகுதி மறுசீரமைப்பில் வழங்கப்படும் இந்த புதிய சீட்டுகள் அத்தனையிலும் எந்த குறைபாடும் இல்லாமல் தலைவர் அவர்கள் கூறியபடி விகிதாச்சார அடிப்படையில் ஒதுக்கப்படும் அந்த சீட்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கூடுதலான சீட்டுகள் தான் கிடைக்குமே தவிர யாருக்கும் எந்த குறைவும் ஏற்படாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
मित्रों, तमिलनाडु के सीएम हमेशा मोदी सरकार ने तमिलनाडु को अन्याय किया इसकी बात करती। मैं आज सीएम साहब को कहने आया हूं, अगर आप सही बोलते हैं तो कल मेरी बात का जवाब तमिलनाडु की जनता के सामने देंगे।
தமிழ்நாடு
आप एक मिनट, आप गोलमोल बात मत करिए। मैं आज स्टेटिस्टिक के साथ हमारा अकाउंट लेकर आया हूं, इसका जवाब देना।
மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன், நீங்க தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய பொய்யை சொல்லி துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்க முன்னாடி புள்ளி விவரங்களோடு நிற்கிறேன். அதாவது நீங்க இது மாதிரி இல்லாத கற்பனையை இந்த தொகுதி மறுசீரமைப்புல மக்களுக்கு இழப்பு ஏற்படுகிறது என்பதை தெரிவிப்பது கண்டிக்கத்தக்கது. உண்மையை நான் உரைத்திருக்கிறேன். நீங்க எனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க. இல்லை என்பதை நான் அறுதியிட்டு கூறிவிட்டேன். எனக்கு பதில் சொல்ல நீங்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எதன் அடிப்படையில் இப்படி ஒரு பொய்யை சொல்கிறீர்கள் என்று நீங்கள் பதில் கூற வேண்டும்.
मित्रों, यूपीए की सरकार थी, 10 साल तक चली, 2004 से 14 तक, और उसने तमिलनाडु को डिवोल्यूशन और ग्रांटेड एड में 10 साल में 1,52,900 और 1 करोड़ रुपीस दिया।
அதாவது 2004லேருந்து 14 வரைக்கும் நம்முடைய பத்தாண்டு கால ஆட்சியில 14லேருந்து 24 வரைக்கும் இந்த பத்தாண்டு கால 1,52,000.
नहीं, यूपीए सरकार, आप लिखिए जरा, यूपीए सरकार ने 10 साल में 1,52,901 करोड़ रुपीस तमिलनाडु को दिया।
हाँ जी, लिख रहा हूं। அதாவது 2004லேருந்து 14 வரைக்கும் நடைபெற்ற யூபிஏ கவர்மெண்ட் ஆட்சியில டெவல்யூஷன் கிராண்ட் இன் எய்ட், அதாவது இந்த திட்டங்களுக்காக வழங்கப்படும் மானிய தொகை உட்பட கொடுக்கப்பட்ட மொத்த தொகை 1,52,901 கோடி ரூபாய்.
और मोदी सरकार ने 2014 से 24 10 साल में 1,52,000 की कंपैरिजन में 5,08,337 लाख रुपीस करोड़ रुपीस दिया।
மோடி அவர்களின் ஆட்சி 2014லேருந்து 24 வரை நடைபெற்ற போது இதே போல திட்டங்களுக்கான தொகையும் மானிய தொகையும் சேர்த்து வழங்கப்பட்ட தொகை நீங்க 1,52,000 கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா 5,01,337 கோடி ரூபாய், 5 மடங்கு கிட்டத்தட்ட அதிகமாக தரப்பட்டிருக்கிறது.
यूपीए ने 10 साल में 1,52,000 करोड़ और मोदी जी ने 10 साल में 5,08,000 करोड़ रुपीस तमिलनाडु को दिया है।
யூபிஏ அரசு கொடுத்தது வந்து 1,52,000 சில்லற கோடி, ஆனா மோடி அவர்கள் கொடுத்தது 5,08,337 கோடி.
और इसके अलावे 1,43,000 करोड़ इंफ्रास्ट्रक्चर डेवलपमेंट के लिए अलग से दिया है।
இது மட்டும் இல்லாமல் 5 லட்சம் கோடிகள் இல்லாமல் கட்டுமான பணிகளுக்காக 1,43,000 கோடி வழங்கப்பட்டுள்ளது.
और स्टालिन साहब, आप तमिलनाडु की जनता को कह रहे हैं कि मोदी सरकार अन्याय कर रही है। अन्याय तो तब होता था जब आप यूपीए सरकार में हिस्सेदार थे, आपके मंत्री वहां थे, तब तमिलनाडु को अन्याय हुआ है।
ஸ்டாலின் அவர்களே, நீங்க வந்து மக்களிடம் பொய் சொல்லுகிறீர்கள். மோடி அரசு எங்களுக்கு நிதியை தரவில்லை என்று நீங்கள் ஒரு பச்சை பொய்யை சொல்கிறீர்கள். உங்களிடம் நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், எந்த யூபிஏ அரசுல நீங்க ஆட்சியில இருந்தீங்க இல்லையா, கூட்டணி ஆட்சியில, அப்பதான் நீங்க தமிழ் மக்களுக்கு உண்மையான துரோகத்தை செய்திருக்கிறீர்கள்.
इसके अलावे 2000 करोड़ का मदुरई एम्स, 6400 करोड़ मत्स्य पालन के लिए, कृषि संबंधी फंड, आपदा प्रबंधन डिजास्टर मैनेजमेंट का फंड, पेट्रोलियम और नेचुरल गैस संबंधी 9000 करोड़ और कई सारे स्मार्ट सिटी और मेट्रो का पैसा नरेंद्र मोदी सरकार ने दिया है।
எய்ம்ஸுக்காக 2000 கோடி ரூபாய், மீன்வளத்துறை பராமரிப்பதற்காக 6000 கோடி ரூபாய், 6000. இது இல்லாம இந்த மாதிரி டிசாஸ்டர்